Mahanadhi அடுத்த வாரத்துக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்தலாம். காவேரி பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைச்சிருச்சு. விஜய் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துட்டு விடுதலையாகி வெளியில் வந்துருவார். இதுக்கு மேலே விஜய் காவேரிக்குள்ளே எந்த பிரச்சனையும் வராமல், விஜய் காவேரிக்கு எந்த கஷ்டங்களும் வராமல், வெண்ணிலாவும் வந்துட்டு இவங்க அன்பையும் பாசத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களே வந்து விஜய் காவேரி லைஃப்லேருந்து வெளியில் போயிடணும். அண்ட் இதுக்கு மேலே வந்துட்டு காவேரி ப்ரெக்னென்சி வந்து அவங்க கம்ப்ளீட்டாக என்ஜாய் பண்ணணும். விஜய் காவேரி ரெண்டு பேருமே ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கிறதுக்காக கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கோர்ட்டில் வந்துட்டு ஜட்ஜஸ் முன்னாடி எதுவுமே வந்துட்டு சாதகமாக போயிட்டுருக்காது. விஜய்க்கு எல்லாமே எதிராக போயிட்டு போயிட்டே இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து ரொம்ப ரஷ் பண்ணி வந்து கோர்ட்டுக்கு போகிறக்காக ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. திரும்பி வந்துட்டு ஒரு ரவுடிஸ் வந்துட்டு காவேரியை கண்டுபிடிச்சி பின்னாடியே துரத்த அவங்க ஒரு மாதிரி ரொம்ப மயக்கம் போட்டு விழுகிற அளவுக்கு போயிடுவாங்க. வெண்ணிலா ஒரு பக்கம் எனக்கும் ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, இதுக்கு மேலே என்னால் ஓட முடியாது காவேரி, தயவு செய்து எப்படியாவது என்னை கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருங்க, ஆனால் எவ்வளோ தூரம் நானும் இப்படி ஓடி ஒளியிறதுன்னு எனக்கு சுத்தமாக தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி சொல்லுவாங்க, தயவு செய்து உன்னை கெஞ்சி கேட்டுக்கிற வெண்ணிலா, கொஞ்சம் மட்டும் எனக்கு கூட கோஆப்ரேட் பண்ணு, இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் தான் வந்துட்டு கோர்ட் இருக்குது, நம்ம அங்கே ரீச் ஆயிடலாம், இப்போவே வந்துட்டு ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, அங்கே கோர்ட்டில் வந்துட்டு கேஸ் எந்த மாதிரி போயிட்டுருக்கு, ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் தெரியல, ஒரு வேளை கேஸே முடிஞ்சிருச்சான்னு கூட தெரியல, கவலைப்படாத வெண்ணிலா, உங்கள் மாமாவை அழைச்சிட்டு குமரன் மாமாவும் கோர்ட்டுக்கு தான் வந்துட்டுருக்காரு, கடவுள் புண்ணியத்தில் நம்மளுக்கு எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருச்சுன்னா விஜய் வெளியில் வந்துடுவார், நான் உனக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை மீறவே மாட்டேன், இது என் அப்பா மேலே கூட நான் சத்தியம் பண்ணிக்கிறேன், நீயும் விஜயும் சேர்ந்து வாழ போகிறது தான் உண்மை, அதுதான் நிச்சயம், நான் விஜய் லைஃப்லேருந்தும் சரி உன் லைஃப்லேருந்தும் சரி ஒரு தொந்தரவாக இருக்கவே மாட்டேன், நான் உங்கள் லைஃப்லேருந்து கண்டிப்பாக வந்துட்டு வெளியில் வந்துடுவேன் அப்படின்ன மாதிரி சொல்ல, நீ என்ன பேசிகிட்டு இருக்க காவேரி, நீ இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, அதுவும் போக வந்துட்டு விஜய் உன்னை அந்தளவுக்கு உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறாரு, நீ தான் அவருக்கு எல்லாமேங்கிற அளவுக்கு முடிவெடுத்திருக்காரு, நீயும் அதே மாதிரி விஜய்க்காக இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிற, உன் உயிரே போனாலும் பரவாயில்ல விஜய் நல்லா இருக்கணும், விஜய் வெளியில் வந்துடணுங்கிறக்காக இவ்வளோ கஷ்டப்படுற, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரித்து விஜய் லைஃப்குள்ளே என்னால் எப்படி போக முடியும் அப்படின்ன மாதிரி கேட்க, இதெல்லாம் நீ சும்மா தானே சொல்கிற, நீ இதெல்லாம் ஒரு நாடகமாக தானே சொல்கிற, முன்னாடி ஒரு வாட்டி சொன்ன மாதிரி இதே மாதிரி கேம் ப்ளே பண்ணி என்கிட்ட எல்லா உண்மையும் வாங்கிட்டு கோர்ட்டில் அதுக்கப்புறம் சாதகமாக தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் மாற்றி பேசுவ தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, சச்சா சத்தியமாக அப்படி இல்லை வெண்ணிலா, மொதல் வாட்டியும் சரி இந்த தடவையும் சரி நான் விஜய்க்காக மட்டும்தான் அந்த மாதிரி பண்ணேன், எனக்கு எந்த சுயநலமும் கிடையாது, ஆனால் இந்த வாட்டி நான் தீர்க்கமாக முடிவெடுத்திருக்கேன், விஜய்க்கும் உன்னையும் வந்துட்டு சேர்த்து வைக்கிறது தான் நான் பண்ண போகிறேன், பெரிய ஹெல்ப்பாக இருக்கும், ஏன்னா விஜய் லைஃப்பில் நான் போனதுக்கப்புறம் விஜய்க்கு எந்த விதமான சந்தோஷத்தையும் நான் கொடுத்தது கிடையாது, அவர் லைஃப்பில் நான் போன மொதல் நாள்லேருந்து இப்போ வரைக்கும் அவருக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை மட்டும்தான் வந்துட்டுருக்கு, ஆனால் நீயே பாரு, நீயும் அவரும் லவ் பண்ண காலத்தில் அவருக்கு எல்லாமே ஹாப்பியாக நடந்திருக்கு, அவர் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஹாப்பியான ஒரு பர்சனாகவும் இருந்திருக்காரு, அதெல்லாம் தான் யோசிச்சு சொல்கிறேன், நீ தான் விஜய் கூட சேரணும், நீ தான் விஜய் கூட வாழவும் செய்யணும், அப்போ தான் அவர் சந்தோஷமாக இருப்பார், அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் வந்து என் வாழ்க்கையே விட்டு கொடுத்துட்டு விஜய்க்காக வந்துட்டு விஜயோட சந்தோஷத்துக்காக மட்டும் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கலான்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி எதுக்கும் கவலைப்படாத அப்படின்ன மாதிரி காவேரி வந்து வெண்ணிலா கிட்ட சொல்லுவாங்க. உடனே வெண்ணிலா நான் கவலைப்பட வேண்டாம் நான் கவலைப்பட வேணானே சொல்லிட்டு இருக்கியே, உன் மனசில் எந்த கவலையும் இல்லாத மாதிரி தானே நீ பேசுகிற. நீ உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, உன் மனசில் எந்த கவலையும் இல்லை, நீ விஜயை விட்டு கொடுக்கறதுல வந்துட்டு உனக்கு பரிபூர்ண சம்பந்தம், உனக்கு எந்த விதமான சங்கட்டமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்க உடனே காவேரி டைவர்ட் பண்ணிடுவாங்க. ப்ளீஸ் வெண்ணிலா, நம்ம முதல்ல வந்துட்டு கோர்ட்டுக்கு போய் அங்கே என்ன நடக்குதுங்கிறத முதல்ல பார்ப்போம். முதல்ல எனக்கு வந்து விஜய் வெளியில் வந்தால் போதும், அவர் எப்படி இருக்காரோ என்ன பண்ணுறாரோ சாப்பிட்டாரோ இல்லையான்றோ அந்த டென்ஷன் மட்டும்தான் எனக்கு இருந்துகிட்ருக்கு. என் வாழ்க்கையில் நடக்க போகிற எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் எனக்கு அடுத்தது தான், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். என் கூட கடவுள் எப்போவுமே துணை இருப்பார், அது போக அப்பாவும் துணை இருக்கார். என் லைஃப்பில் என் தலையெழுத்து என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கும் அப்படின்ன மாதிரி சொல்லிட்டு போவாங்க. உடனே வெண்ணிலா மனசுக்குள்ளே நினைப்பாங்க, இதுக்கு மேலேயும் இத்தனை விஷயங்களும் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் விஜயோட விஜயோட குழந்தை உன் வயிற்றுல வளருதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் வந்து விஜய் லைஃப்குள்ளே போவேனா? நான் அந்தளவுக்கு ரொம்ப கேவலமான ஒரு கேரக்டர்லாம் கிடையாது. நானும் விஜய் சந்தோஷமாக இருக்கணும், விஜய் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினச்சிருக்கேன். நீ எப்படி இப்போ யோசிக்கிறியோ அதே மாதிரி தான் ஒரு காலத்தில் நான் யோசித்தேன். ஸோ இதுக்கு மேலேயும் விஜய்க்கு நான் கஷ்டத்தை கொடுத்து அவர் லைஃப்பில் நான் போக மாட்டேன் அப்படின்ன மாதிரி வெண்ணிலா மனசுக்குள்ளே நினச்சிக்குவாங்க. சரி, இதெல்லாமே வந்துட்டு கோர்ட்டில் எல்லாம் கேஸ் எல்லாம் முடிச்சு ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம காவேரிக்கிட்டையும் விஜய்கிட்டையும் என்ன பேசணுமோ பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணுவாங்க. டூ மினிட்ஸ் தான் இருக்கும். காவேரி உடனே வெண்ணிலா கிட்ட சொல்லுவாங்க, பக்கத்தில் வந்துட்டோம் வெண்ணிலா, நம்ம டூ மினிட்ஸில் வந்துட்டு கோர்ட்டுக்குள்ளே போயிடலாம், நீ எதுக்கும் பதட்டப்படாத, அங்கே இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து நீ எதுக்கும் டென்ஷன் ஆயிராத, அவங்க ஏதாவது உங்ககிட்ட வந்து ரொம்ப ஹார்ஷாக பிஹேவ் பண்ணாலும் ஹார்ஷாக வந்து கேள்வியெல்லாம் கேட்டாலும் நீ கொஞ்சம் பயப்படாமல் தயங்காமல் பதில் சொல்லு, என்ன நடந்ததோ அதை மட்டும் சொல்லு, நீ எதுவும் எக்ஸ்ட்ராவும் சொல்ல வேண்டாம் கம்மியாகவும் சொல்ல வேண்டாம், நீ யாருக்காகவும் சொல்ல வேண்டாம், உண்மையாக வந்துட்டு என்ன நடந்ததோ அதை மட்டும் நீ சொல்லு, எதுக்காகவும் பதட்டப்படாத பயப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்துட்டு உள்ள கோர்ட்டுக்குள்ளேயும் என்ட்ரு ஆயிடுவாங்க ரெண்டு பேருமே. ரெண்டு பேரும் கரெக்டாக வந்துட்டு ஜட்ஜ்மெண்ட் வந்து சொல்ல போவாங்க. இந்த தீர்ப்பில் வந்துட்டு எந்த முடிவுமே தெரியல, சரியான எவிடன்ஸும் இல்லை, அதனால் திருப்பி வந்துட்டு விஜயை பதினஞ்சு நாள் ரிமைண்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக காவேரி உள்ளே என்ட்ரு ஆயிடுவாங்க. ஒன் மினிட் நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே கோர்ட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகி போயிடுவாங்க. வெண்ணிலாவை எல்லாரும் பார்த்ததுமே வந்துட்டு ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆயிடுவாங்க. இருங்க, வெண்ணிலான்ற கேரக்டர்னால தானே இவ்வளோ பிரச்சனையும் நடந்துச்சு, எந்த வெண்ணிலாக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களே நேரில் வந்துட்டாங்க, இவங்க கிட்ட கேளுங்க என்ன நடந்துச்சுன்னு, இவங்களை நான் இவ்வளோ தூரம் காப்பாற்றி கொண்டு வரக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், இந்த பொண்ணை வந்துட்டு உயிரோடையே வாழக்கூடாது, இந்த பொண்ணு உயிரோடு இருந்தால் விஜயை வந்து காப்பாற்றிடுவா, எல்லா பிரச்சனையும் வந்துட்டு முடிவுக்கு வந்துடும், அவங்க மேலே தப்புங்கிறது தெரிஞ்சிருங்கிறக்காக ரவுடிஸ் எல்லாம் வச்சு பிளாக்மெயில் பண்ணி இந்த பொண்ணை கொலை பண்ணுறக்கெல்லாம் வந்தாங்க, அந்த பிரச்சனையில் எல்லாத்துலேயுமே இருந்து சேவ் பண்ணி நான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கேன், தயவு செய்து ஒரு ஆப்ஷன் கொடுத்து அந்த பொண்ணை விசாரிங்க ஐயா அப்படின்ற மாதிரி கையெடுத்து கும்பிட்டு கேட்பாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்கள அலோவ் பண்ணிவிட்டு வெண்ணிலா வந்து உள்ளே வந்து நிற்க சொல்லுவாங்க. என்னம்மா நடந்துச்சு, நடந்தது உண்மையை சொல்லுமா, எந்த விதமான பொய்யோ இல்லை வந்துட்டு மாற்றி பேசுகிறதோ இருக்கக்கூடாது அப்படின்னு ஜட்ஜ் சொன்னதுமே டக்குன்னு வெண்ணிலா மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. மயக்கம் போட்டு விழுந்த விழுந்ததுமே எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகி போயிடுவாங்க. ஏன்னா இந்த பொண்ணு திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துருச்சுன்னு சொல்லி தண்ணியெல்லாம் அடிச்சு விட்டு எழுப்பி விடுவாங்க.
அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலானால பேசவே முடியாது. எல்லாரும் வெண்ணிலா என்ன நடந்துச்சுன்னு சொல்ல முடியுமா உங்களால், இப்போ ஓகேவா, உங்கள் ஹெல்த் கண்டிஷன் ஓகேவான்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து எதிர்த்தரப்பு வக்கீல் சொல்லுவாங்க, இவங்க இந்த பொண்ணு வந்து ஸ்டேபிளாக கிடையாது, இன்னும் அவங்களுக்கு ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டே ஆகலை, ஸோ இவங்களை ஸ்ட்ரெயின் பண்ணி தேவையில்லாமல் வந்து நம்ம இப்போ கஷ்டப்படுத்தினோம்னா இந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நம்ம தான் வந்து பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த சாட்சியை வந்துட்டு நம்ம இப்போதைக்கு வந்துட்டு யூஸ் பண்ண முடியாது. அது போக அவங்க சொல்கிற பதிலும் சரி ஒரு தலைபட்சமாக தான் இருக்கும், மேபி அவங்க மைண்ட் அப்செட்னால எது கூட மாற்றி பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ஜட்ஜஸும் ஆமாம் அப்படி தான் இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், இவ்வளோ தூரம் ஒரு பேஷண்ட்டை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம கோர்ட்டுக்கெல்லாம் அழைச்சிட்டு வந்து தீர்ப்பு சொல்லவோ இல்லை வந்து நடந்த உண்மையை சொல்லவோலாம் கேட்கக்கூடாது, அது சட்டப்படி தப்பாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. காவேரி குடுகுடுன்னு ஓடி போய் வெண்ணிலாவோட கால்லேயே விழுந்துருவாங்க. தயவு செய்து வெண்ணிலா உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், விஜய் வெளியில் வந்தே ஆகணும், அவர் மேலே எந்த தப்புமே கிடையாது, நம்ம உண்மையை வந்துட்டு நிரூபிக்கிறதுக்காக இவ்வளோ தூரம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது, தப்பு பண்ணவங்கெல்லாம் வந்து சாதாரணமாக இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே சாதகமாக நடக்குது, தயவு செய்து நீ கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி என்ன நடந்துச்சுங்கிறத மட்டும் தயவு செய்து சொல்லிடு வெண்ணிலா, நீ தான் உன் வா வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தையிலையும் நீ ச பண்ணக்கூடியதுலேருந்து தான் எல்லாமே இருக்குது, நான் இதுக்கு மேலேயும் வந்துட்டு நான் கஷ்டப்படுத்துறதா இல்லை விஜயை, இதுக்கு மேலே நான் என்ன எவிடன்ஸ் கொண்டு வந்து விஜயை நான் காப்பாற்றுறதுன்னு தெரியல, நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி காலில் விழுந்தோன்னா எல்லாருமே ரொம்ப வந்து கஷ்டமாயிருவாங்க. உடனே விஜய் தயவு செய்து காலில் எல்லாம் விழுகாத காவேரி, என்ன நீ பண்ணிட்டு இருக்க, கோர்ட்டில் இவ்வளோ பேர் முன்னாடி காலில் விழுந்துட்டு இருக்க, முதல்ல நீ எந்திரிச்சு வா, நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி விஜயும் சொல்லுவார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி சொல்லுவாங்க, நீங்கள் சும்மா இருங்க, இதுலலாம் எனக்கு எந்த விதமான கௌரவ குறைச்சலோ இல்லை ஈகோவோ கிடையாது, எனக்கு இப்போதைக்கு நீங்கள் வெளியில் வந்தாகணும், எந்த தப்புமே பண்ணாத நீங்கள் எப்படி தண்டனை அனுபவிக்க முடியும், முதல்ல நீங்கள் வெளியில் வந்தால் மட்டும்தான் வந்துட்டு நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு வந்துட்டு வெண்ணிலா கிட்ட திருப்பி ரெக்வஸ்ட் பண்ண வெண்ணிலாவே ரொம்ப ஸ்டெடி ஆயிடுவாங்க. ஐயோ காவேரி ப்ளீஸ் நீங்கள் இப்படி காலிலெல்லாம் விழுகாதீங்க, இப்போ எனக்கு ஓகே தான், நான் கொஞ்சம் கிளியர் ஆகிட்டேன், எனக்கு கொஞ்சம் ஓடி வந்ததில் வந்து ஃபெயிண்ட் ஆன மாதிரி ஆகிட்டேன், பட் இப்போ I'm all right அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ஜட்ஜ் கேட்பாங்க, அம்மா உன்னால் பேச முடியுமா, உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதா, ஹெல்த் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க கூடாதுமா, இப்போ நீ நார்மலாக இருக்கேன்னா மட்டும் நீ தீர்ப்பு சொல்கிறதுக்கு வரலாம், உங்கள் சைடு இருக்க நான் நியாயத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கேட்க உடனே வெண்ணிலா சொல்லுவாங்க, நான் ரொம்ப ஸ்டேபிளாகவும் நான் ரொம்ப நார்மலாகவும் தான் இருக்கேன், எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, நான் இப்போ வந்து இங்கே பேசியே தான் ஆகணும், என்ன வந்துட்டு இந்த அளவுக்கு பண்ணியிருக்கறதுக்கு ஒரே காரணம் இந்த பசுபதி மட்டும்தான், அந்த ஆள் தான் என்னை மொட்டை மாடியிலேருந்து தள்ளி விட்டு கொலை பண்ண பார்த்தாரு, இதுக்கும் இந்த விஜய்க்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது, இந்த ச இந்த விஷயத்துக்கும் விஜய் காவேரிக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, அஃப்கோர்ஸ் அவங்க தான் என்னை ஹாஸ்பிட்டல்லையும் கூட்டிகிட்டு வந்து சேர்த்து ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பண்ணுறதுக்கு கூட ஹெல்ப் பண்ணாங்க, நான் ஆரம்பத்தில் கோமா ஸ்டேஜுக்கு போய் என் மெமரி லாஸ் எல்லாம் ஆகி நான் அவ்வளோ அப்நார்மலாக இருக்கும்போது கூட என்னை காப்பாற்றி திருப்பி வந்து மீட்டு கொண்டு வந்ததே இந்த காவேரியும் விஜயும் தான், இவங்களே இப்போ எப்படி என்னை கொலை பண்ண நினைப்பாங்க, இது எல்லாமே வந்துட்டு மேனிப்புலேஷன், இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பசுபதி மட்டும்தான், இப்போ கூட ரவுடிஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி என்னை கொலை பண்ணுறதுக்காக அவ்வளோ திட்டம் போட்டிருந்தான், அதுலேருந்தும் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தது காவேரி மட்டும்தான், அதனால் தயவு செய்து நான் சொல்கிறது எல்லாமே உண்மை சத்தியம், நீங்கள் வந்து பசுபதிக்கு தான் தண்டனை வாங்கி கொடுக்கணும், அது போக எங்கள் வெண்ணிலா எங்கள் மாமாவே வந்து எங்கே அடைச்சி வச்சிருக்காருன்னு தெரியல, அவருக்கு என்னாச்சுன்னு தெரியல, அதையும் நீங்கள் தான் கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ஜட்ஜ் வந்து எல்லாரும் டிசைட் பண்ணிடுவாங்க.
எல்லாத்துக்கும் காரணம் அந்த பசுபதி தானா, அந்த ஆளை முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்க, அந்த ஆள் எங்கே இருக்கான்னு சர்ச் பண்ணுங்க, அந்த ஆள் கண்டிப்பாக வந்துட்டு தலைமறைவாயிருப்பான் அப்படின்னு கரெக்டாக நிவினும் என்ட்ரு ஆயிடுவார். இவரை தான் நான் கூட்டிகிட்டு வந்துட்டு பாருங்க, அக்யூஸ்ட் இங்கே தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கரெக்டாக வந்துட்டு குமரன் குமரன் மாமாவும் என்ட்ரு ஆயிடுவார். வெண்ணிலாவோட மாமாவையும் இவ்வளோ தூரம் அடைச்சி வச்சு கஷ்டப்படுத்தி எல்லாத்தையும் பண்ணது இந்த பசுபதி தான் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக எல்லாருமே வந்துட்டு அட் அ டைமில் என்ட்ரு ஆயிடுவாங்க. வெண்ணிலாவோட மாமாவும் சொல்லுவார், ஆமாங்க ஐயா, எல்லாத்துக்கும் காரணம் இந்த பசுபதி தான். என்னோட வெண்ணிலாவை வந்து இந்த அளவுக்கு ஆக்குனதும் பத்தாதுன்னு என்னையும் வந்துட்டு கொலை பண்ணுறதுக்காக எல்லா திட்டமும் போட்டான், அவனுக்கு தான் நீங்கள் தண்டனை வாங்கி கொடுக்கணும். விஜய் சரி ரொம்ப நிரபராதி, அவருக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, அவர் ரொம்ப தங்கமானவர், அவர் எனக்கும் சரி எங்கள் குடும்பத்துக்கும் சரி நல்லது மட்டும்தான் நினச்சிருக்காரு, அவர் எந்த விதமான தப்பும் பண்ணல, தயவு செய்து அவரை முதல்ல நீங்கள் அரெஸ்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணிடுங்க, நீங்கள் அரெஸ்ட் பண்ணதே தப்பு தான், முதல்ல அவரை ரிலீஸ் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ஜட்ஜ்மெண்ட் வந்துட்டு விஜய்க்கு சாதகமாக வந்துடும். உடனே விஜய் வெளியில் வந்ததுமே காவேரி ஓடி போய் ஹக் பண்ணுவாங்க. ஏன் காவேரி ப்ரெக்னென்சி டைமில் நீ இவ்வளோ வந்துட்டு ஹார்ஷாக வந்துட்டு அக்ரெசிவாக இப்படியெல்லாம் நடந்துக்கிற, இதனால வந்துட்டு குழந்தைக்கு ஏதாவது ஆகிட போகுதுடி, கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்துட்டு இருக்கணும்ல, நீ ஏன் இப்படிலாம் பண்ணுற, நான் ஜெயிலில் இருந்தாலும் பரவாயில்ல, நீ இந்த அளவுக்கு கஷ்டப்படுறதை பார்க்குறக்கே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது காவேரி அப்படின்ன மாதிரி சொல்லிட்டு இருக்க உடனே காவேரி வந்து விஜயை விலகி விட்டுருவாங்க. உடனே விஜய் கையை பிடிச்சிட்டு கொண்டு போய் வெண்ணிலா கையை வந்துட்டு அட்டாச் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போகும்போது வெண்ணிலா கையை உதறி விட்டுருவாங்க. என்ன காவேரி நீ நினச்சிட்டு இருக்க, உன் மனசில் விஜய் மேலே நீ இவ்வளோ அன்பும் காதலும் வச்சிருக்க, விஜய்க்காக உயிரையே கொடுக்கறதுக்கு தயாராக இருக்க, அதே மாதிரி தான் விஜயும், நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி உயிருக்கு உயிராக இருக்கும்போது உங்கள் லைஃப்குள்ளே நான் எப்படி வர முடியும், அதுவும் போக விஜயோட குழந்தை உன் வயிற்றுல வளருது, நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக கணவன் மனைவியாக இவ்வளோ தூரம் சந்தோஷமாக வாழ்ந்திருக்கீங்கிறதுக்காக சாட்சியே வந்துட்டு இந்த குழந்தை தான், இதெல்லாம் பிரிச்சுட்டு நான் எப்படி விஜய் கூட போய் சந்தோஷமாக இருக்க முடியும், விஜயே ஒத்துக்கிட்டாலும் என்னால் இதை ஒத்துக்கவே முடியாது, எனக்கு எப்படி வந்துட்டு என் லைஃப் கிடைக்கலையோ அதுதான் என் கடவுள் வந்து என் தலையில் எழுதி வச்சதுன்னு நினச்சிட்டு உங்கள் லைஃப்லேருந்து நான் போயிடுறேன், நீங்கள் இது வரைக்கும் எனக்கு பண்ணதே பெரிய பாக்கியம்தான், அதுக்காக நான் உங்களுக்கு கண்டிப்பாக துரோகம் பண்ண முடியாது, நான் மெமரி லாஸ் ஆகி க ஆசிரமத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தப்போ நீ தான் என்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்த, அதுக்காகவே நான் பெரிய நன்றி கடன் உனக்கு பட்டிருக்கேன், இதுக்கு மேலேயும் வந்துட்டு என்னை காயப்படுத்தாத, நீயும் விஜயும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், விஜயும் சந்தோஷமாக இருக்கணும்னு மட்டும்தான் நான் எப்போவுமே நினச்சிருக்கேன், அவரை கஷ்டப்படுத்தணும், அவர் கேஸ் போடணும் அவர் மேலே, இல்லை அவரை வந்து ஏதாவது பண்ணணும்லாம் நான் யோசிச்சதே கிடையாது, விஜய் கூட நீ எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் காவேரி, கடவுளாக பார்த்து தான் உன்னையும் விஜயும் சேர்த்தி வச்சிருக்காரு, நான் வந்து இந்த அளவுக்கு ஆகி நான் பிரியறேன்னா கடவுள் வந்துட்டு நீ உங்கள் ரெண்டு பேர்த்துக்காக தான் வந்து இந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினச்சிருக்காரு, அதனால கண்டிப்பாக நான் கிளம்பிடுறேன், நான் எங்கள் மாமா கூடயே வந்துட்டு எங்கள் ஊருக்கே போயிடுறேன், நீங்கள் எதுக்காக என்னையெல்லாம் நினச்சி கில்ட்டியாக ஃபீல் பண்ண வேண்டாம், நான் கண்டிப்பாக இந்த லைஃப்லேருந்து மூவ் ஆன் பண்ணிடுவேன், இந்த உயிர் வந்து எனக்கு திரும்ப திரும்ப கிடைக்குதுன்னா கண்டிப்பாக இந்த உயிரை வந்து நான் நல்லபடியாக எடுத்துக்கிட்டு என் லைஃப்பில் பாசிட்டிவாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ண போகிறேன், நான் இந்த லைஃப்லேருந்து மூவ் ஆன் பண்ணி எனக்குன்னு ஒரு லைஃப் அமைச்சிக்கிட்டு நான் சந்தோஷமாக இருப்பேன், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெண்ணிலாவும் கிளம்பிடுவாங்க.